ஒரு அமெரிக்க பானம் இந்தியாக்குள்ள நுழைந்து நூறு வருஷத்துக்கு மேல ஒரு வெற்றி பெற்ற எனர்ஜி ட்ரிங்கா மார்க்கெட்ல இப்ப வரையும் நிக்குதுன்னா அது horlicks தான். எங்க தலைவி த்ரிஷாவே horlicks தான் சாப்பிட சொன்னாங்க அப்படின்னு பலரும் horlicks வாங்கி சாப்பிட்ட தருணங்கள் நிறைய இருக்கு. டாலர், ஸ்ட்ராங்கர், ஷார்ப்பர்னு இப்ப வரையும் horlicks ஓட விளம்பரங்களும் மனதுக்குள்ள இடம் பிடித்த வண்ணம் தான் இருக்கு. இது எங்கிருந்து ஆரம்பிக்குது? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணுல ஜேம்ஸ் ஹார்லிக், வில்லியம் ஹார்லிக் அப்படிங்கிற ரெண்டு சகோதரர்களால அமெரிக்கால அறிமுகப்படுத்துச்சு. உலக போர் நடந்த நேரத்துல தான் பிரிட்டிஷ் வீரர்களோட சேர்ந்து வந்துச்சு horlicks நம்ம பக்கமும். ஒரு சாக்லேட் மாதிரி தான் அவங்க எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து ஐம்பதுகள்ல ஒலிம்பிக் போட்டியாளர்களுக்கு கூட horlicks தான் கொடுக்கப்பட்டுச்சு. டாலர், ஸ்ட்ராங்கர், ஷார்ப்பர்னு இப்போ இல்ல, அப்போல இருந்து இது எல்லாருக்கும் ஸ்ட்ராங்கான ஒரு எனர்ஜி ட்ரிங்கா தான் விளம்பரப்படுத்தப்பட்டுச்சு. பணக்கார வீடுனா horlicks இருக்கும். அது மட்டும் இல்லாம மகாராஜர், செல்வந்தர்லாம் வீட்டுல கண்டிப்பா horlicks வச்சிருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்தது. அதுக்கப்புறமா ரொம்ப சாதாரணமா பல இந்திய குடும்பங்கள்ல இது ஒரு விருப்பமான ஒரு பானமா மாறவும் ஆரம்பிச்சுது. பல நாடுகள் horlicks வித்தாலும் அதிகமா இந்தியால horlicks, அது மட்டும் இல்லாம சவுத் அண்ட் ஈஸ்ட் இந்தியால தலைமுறை தலைமுறையா horlicks தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பானமா இருக்கு அப்படின்னு கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த horlicks கண்டுபிடிச்ச சகோதரர்கள் ஜேம்ஸ் ஒரு மருந்தாளரா குழந்தைகளுக்கான எனர்ஜி ட்ரிங்க், அதாவது செர்லாக் மாதிரியான உணவுகளை தயாரிக்கக்கூடிய ஒரு company யில வேலை பார்த்தாரு. நம்ம ஏன் தனியா ஒரு தொழில் தொடங்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சவரு தன்னுடைய பிரதர் ஜேம்ஸ் கூட சேர்ந்து ஓன் company யா ஜே அண்ட் டபிள்யூ horlicks அப்படின்னு மால்டட் மில்க் ட்ரிங்கா யூகேல ஆரம்பிச்சாங்க. இந்த horlicks முதல் முதல்ல குழந்தைங்களுக்கான ஒரு மில்கா தான் வெளியில வர ஆரம்பிச்சுது. குழந்தைங்களுக்கான பவுடரா இதை தான் கலக்கி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா மாற்றுத்திறனாளிகளுக்கும் குழந்தைங்களுக்கும் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தப்பட்டுச்சு. அதோட வளர்ச்சியும் மக்கள் கிட்ட கிடைத்த வரவேற்பும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய company வளரவும் ஆரம்பிச்சுது. குழந்தைகளுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்த எனர்ஜி ட்ரிங்க் அதுக்கப்புறமா எல்லாரும் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வடிவமைப்புல வெளிவந்தது. தண்ணீர்ல மட்டும்தான் கலந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் பால்லையும் குடிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அமெரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலயே ரெண்டு பிரான்ச்சஸ ஓபன் பண்ணாங்க. World war first and second நேரத்துல தான் horlicks இந்தியாக்குள்ள வந்துச்சு. இது ஒரு எனர்ஜி பூஸ்டரா வழங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம horlicks ஒரு மாத்திரை மாதிரி லஞ்சுக்கு இதை சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு டேப்லெட் வடிவுல தான் horlicks கொடுக்கவும் ஆரம்பிச்சாங்க. ட்ரெக்கிங் பண்றவங்க எல்லாம் horlicks குடிச்சாதான் ரொம்ப சக்தியா இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதனால இது horlicks மவுண்டைன் அப்படிங்கிற பேரே கிட்டுச்சு. சகோதரர்களால கண்டுபிடிக்கப்பட்ட இந்த horlicks நிறுவனம் ஜேம்ஸுடைய இறப்புக்கு பின்னாடி ரெண்டா பிரிய ஆரம்பிச்சது. ஒரு பங்க ஜேம்ஸுடைய பசங்க வழி நடத்த ஆரம்பிச்சாங்க.
இன்னொரு பங்கு வில்லியம் நடத்த ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா வில்லியமுடைய பசங்க பலருக்கும் கைமாத்தி விட்டாங்க. பட் இருந்தாலும் இப்ப வரையும் horlicks இந்தியால மறக்க முடியாத அண்ட் மறுக்க முடியாத ஒரு எனர்ஜி ட்ரிங்கா தான் இருக்கு. uniliver company ல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமா விற்கக்கூடிய பொருள்னா அது horlicks தான். ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு horlicks பவுடர்ல ஆரம்பிச்சு இப்போ பதினாறுக்கும் அதிகமான வெரைட்டிஸ்ல போயிட்டு இருக்கு. Horlicks energy plus, women drink, mother horlicks னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வர ஆரம்பிச்சிருச்சு இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டுக்கு ஏத்த மாதிரி. ஆனா அது மட்டும் இல்லாம பல ஃபிளேவர்ஸும் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்றாங்க horlicks. ஒரு அமெரிக்க பானம் இந்தியாக்குள்ள இப்படி ஆட்டி படைக்கிறது முதல்ல இதுதான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேற ஏதாவது நம்ம பல வருஷமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பொருள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காம கண்ணமா கூட ஷேர் பண்ணிக்கோங்க.